Sharonin Roja ve Sionin Raja ve.
பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள மிகுந்த வாஞ்சையாயிருக்கிறேன். ஆண்டவர் இந்த கிறிஸ்மஸ் புதிய வருட காலங்களிலே உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. யாவருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இப்பொழுது கூட நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லுவோம். கிறிஸ்மஸ் என்றாலே தேவனுடைய ஆலயங்களுக்கு நாம் செல்லுவது வழக்கம். அங்கே போய் அங்கே அந்த ஆலயத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள், ஜெபங்கள் மற்றும் எல்லா காரியத்தையும் பார்த்து ஒரு சந்தோஷப்படுகிற ஒரு மாதம்தான் இது. ஆனால் அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்திலே நீங்கள் ஆலயத்திற்கு ஒரு கொண்டாட்டமாக கடந்து போவீர்கள், அப்படித்தானே? ஆனால் சங்கீதம் 84:1 சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று அந்த சங்கீதத்தை எழுதிய அந்த ஆசிரியர் தேவனுடைய ஆலயத்தை பற்றி பேசுகிறார். அந்த ஆலயத்திலே அவர் அவ்வளவு இன்பத்தை பார்க்கிறார். கிறிஸ்மஸ் மட்டுமல்ல, நியூ இயர் மட்டுமல்ல, அந்த ஆலயத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதல், மிகப்பெரிய ஒரு இன்பம் இருப்பதாக அந்த சங்கீதம் 84 எழுதிய தேவ மனுஷன் சொல்லுகிறார். இதை குறித்து இன்னும் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த தேவ மனுஷன் ஆண்டவர் பிறந்திருக்கிற அந்த ஆலயம், ஆண்டவரை பிறந்த நாளை கொண்டாட போகிற அந்த ஆலயம் எப்படிப்பட்டது? அந்த ஆசிரியர் சொல்லும்போது அது அன்புக்குரியது என்று சொல்லுகிறார். எபிரேய வார்த்தையிலே ஆண்டவர் பிறந்திருக்கிற தினத்தை கொண்டாட போகிற ஆலயமானது அன்புக்குரிய ஒரு இடம் அல்லது நேசிக்கப்படத்தக்க ஒரு இடம் என்று அவர் ஆலயத்தை குறித்து பேசுகிறார்.
அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அது உங்களுக்கு கொண்டாட்டமான ஒரு நாட்களுக்குரிய அது இடம் அல்ல, அது அன்புக்குரிய இடம், அது எல்லோரும் நேசிக்கப்படத்தக்க ஒரு இடம் என்று அவர் சொல்லுகிறார். இன்னும் அவர் சொல்லும்போது அவர் அந்த ஆலயத்தினுடைய அழகை வர்ணிக்கவில்லை. அந்த ஆலயம் தமக்கு அல்லது தனக்கு எவ்வளவு முக்கியமானது என்று அவர் சொல்லுகிறார். ஆம், அந்த ஆலயத்திலே இருந்து கர்த்தராகிய இயேசுவை ஆராதிப்பது, துதிப்பது எவ்வளவு நல்லது என்று சொல்லுகிறார். இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலே ஆலயத்திற்கு போக எல்லாரும் ஆயத்தமாகி கொண்டிருப்பீர்கள். கிறிஸ்துமஸ் தினம் மட்டுமல்ல, தேவனுடைய ஆலயம் அல்லது அவருடைய வீடு எப்பொழுதும் உங்களுடைய வாஞ்சையாக இருக்க வேண்டும். ஆம், பாருங்கள், அந்த ஆசிரியர் சொல்லும்போது ஆசிரியர் அந்த அழகை ரசிக்காமல் அவை தன்னுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானது, அவர் அங்கிருக்க ஏங்குகிறார் என்று ஒரு அருமையான விளக்கம் சொல்லுகிறது. இந்த கிறிஸ்துமஸை கொண்டாட போகிற தேவ பிள்ளையே, ஆண்டவரை பார்ப்பதற்காக பிறந்த நாளை காணப்போகிற தேவ பிள்ளையே, இந்த வருஷத்திலே எத்தனை நாள் ஆண்டுடைய ஆலயத்திற்கு சென்றிருக்கிறீர்கள்? நீங்கள் ஆராதனையிலே பங்கு பெற்றது உண்டா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடாமல் திருவிருந்திலே பங்கெடுத்தது உண்டா? கருணை நாட்களிலே நீங்கள் எங்கிருந்தீர்கள்? ஆனால் நீங்கள் சொல்லலாம், எனக்கு வேலை நிமித்தமாக நான் வெளியே சென்று விட்டேன். இல்லை தேவ பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வாசஸ்தலம் உன்னுடைய வாழ்க்கையிலே இன்பமாய் இருக்குமானால் அது நீ எங்கே இருந்தாலும் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் நீ அதை குறித்து நினைத்து கொண்டு நீ அதனுடைய சந்தோஷத்தினால் நிரம்பி எப்பொழுது அந்த நாட்கள் வரும் என்று நீ சிந்தித்திருப்பாய். ஆனால் இந்த வாசஸ்தலங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலே சில காலங்கள், சில ஞாயிற்றுக்கிழமைகள், சில திருவிருந்துகள் உன்னை விட்டு அது இன்பமாய் காணப்படாமல் போயிற்று என்று தேவன் வருத்தப்படுகிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் இன்றைக்கு ஆண்டுடைய சமூகத்தில் இந்த கிறிஸ்துமஸுக்கு ஆலயத்துக்கு போகிற நீங்கள் ஆண்டுடைய ஆலயத்திலே வைத்து ஒரு பொருத்தனை செய்யுங்கள். ஆண்டவரே, நான் இந்த கிறிஸ்துமஸுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உம்முடைய ஆலயத்திலே வந்து உம்முடைய ஆலயத்தினுடைய ஆண்டவரே அந்த இன்பத்தை, அந்த ஆறுதலை நான் பெற்றுக்கொள்ளும்படி என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய தேவன் உங்களை இந்த வருஷத்திலே ஆசீர்வதிப்பார். பாருங்கள், நீங்கள் சொல்லலாம், நான் என் குடும்பத்தாரோடு கூட வீட்டிலே ஆராதிக்கிறேன், என் குடும்பம் மிகப்பெரிய குடும்பம் பிரதர் அல்லது பாஸ்டர், அதனாலே நான் தனியாக ஆராதிக்கிறேன். அப்படி அல்ல. ஆராதனை என்பது மற்ற விசுவாசிகளோடு கூட சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவதுதான் ஒரு ஆராதனை. அங்கே எல்லோரும் கூடி வந்திருக்கிற ஒரு அற்புதமான காட்சி இருக்கு பார்த்தீங்களா? அது உங்களுடைய வாழ்க்கையிலே பல பாடங்களை அது கற்றுக் கொடுக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆலயம் பிறப்புக்கு மட்டுமல்ல, புது வருடத்திற்கு மட்டுமல்ல, அது உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு இன்பமான ஸ்தலமாக இருக்க வேண்டும் என்று அவர் அங்கே சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுடைய ஆலயம் ஒரு சின்ன குடிசையாக இருக்கலாம், அல்லது ஒரு வேப்ப மரத்து அடியிலே ஆராதனைகள் நடக்கலாம், அல்லது ஒரு சின்ன இடத்திலே ஆராதனை நடக்கலாம், இல்லை பெரிய ஆலயத்திலே ஆராதனை நடக்கலாம். அது முக்கியம் அல்ல. அதனுடைய அழகு, சிறப்பு இவைகளெல்லாம் முக்கியம் அல்ல. அதில் வாசம் பண்ணுகிறவரே அதிலே மிக முக்கியமானவராக இருக்கிறார். ஆகவே அவரை நீங்கள் தேடுவதற்கு இது காலமாக இருக்கிறது. ஆண்டுடைய சமூகத்திலே பொருத்தனை பண்ணுங்கள். நான் இனி ஆண்டவரை தேடுவதற்கு ஞாயிற்றுக்கிழமையிலே நான் இனி வீட்டிலே தங்கி இருக்க மாட்டேன், ஆலயத்திற்கு போய் கர்த்தரை நான் தேடுவேன் என்று நீங்கள் சொல்வீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். சங்கீதம் 91:14 சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் இருதயம் ஆண்டவருடைய வாசஸ்தலத்தை ஏங்குமானால், அவர் தங்கி இருக்கிற அந்த ஆலயத்தின் மேல் ஒரு ஏக்கத்தோடு கூட காணப்படுமானால், ஆண்டவராகிய தேவன் உங்களை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் முந்தைய நாட்களிலே ஆலயத்தோடு, ஊழியத்தோடு, போதகரோடு கூட நீங்கள் இருந்திருக்கலாம்.
ஏதோ ஒரு கசப்பின் நிமித்தமாக ஆலயத்தை விட்டு ஒதுங்கி, ஊழியத்தை விட்டு ஒதுங்கி, ஞாயிற்றுக்கிழமையிலே ஏதோ பாதி ஆராதனையிலே சென்று முடிவதற்குள் நீங்கள் கடந்து போகிறவர்களாய் இருந்தால் அது நல்ல ஆராதனையாக இருக்க முடியாது. கர்த்தரை மனம் விட்டு சந்தோஷமாக விசுவாசிகளோடு கூட நீங்கள் ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைப்பார். ஆம், தேவனுடைய ஆலயத்திலே ஒரு கட்டாயத்தோடு அல்ல, போக வேண்டுமே என்று அல்ல, விருப்பத்தோடு, போதகருக்காக அல்ல, சடங்காச்சாரத்திற்காக அல்ல, கடமைக்காக அல்ல, என் தேவன் அந்த ஸ்தலத்திலே இருக்கிறார், அவரை ஆராதிக்க போகிறேன் என்று சொல்லி நீங்கள் இந்த வருஷத்திலே ஒரு முடிவெடுப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை விடுவித்து உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைப்பார். ஆகவே பயப்படாதீங்க. இதுவரைக்கும் பழமையானவைகள் கழிந்து போகட்டும், புதிய தீர்மானத்திற்குள்ளே வாருங்கள். ஆண்டவரே, நீர் என்னை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்திலே என்னை வைக்கும்படியாக நான் உம்முடைய வாசஸ்தலத்தை வாஞ்சிக்கிற பிள்ளையாக இருப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை அப்படியே நடத்துவார். இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? தேவனுடைய ஆலயத்தின் மேலே வாஞ்சையும் தவனமுமாக இருக்கும்போது சங்கீதம் 91:15 சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய ஆலயத்திலே உங்க இருதயத்தை வைப்பீர்களானால், அது உங்க ஏக்கமாக இருக்குமானால், உங்களுடைய ஆராதனை தேவனுக்கு ஏற்ற பலியாக இருக்குமானால், ஆண்டவர் உங்களை தப்புவித்து கனப்படுத்துவார். ஆராதனையை குறித்து நீங்கள் சிந்திக்கும் போது மனுஷருக்காக அல்ல, மனுஷர் மூலமாயும் அல்ல, என் தேவனாகிய கர்த்தரை நான் ஆராதிக்க போகிறேன், என் இரட்சகராகிய தேவனை நான் ஆராதிக்க போகிறேன் அப்படி என்கிற ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும். அப்படி இருக்குமே ஆனால் ஆண்டவர் உங்களை தப்புவித்து கனப்படுத்துவார். இந்த வருஷத்துல சென்று போன 11 மாதங்களிலே எங்கெல்லாம் நீங்க சிக்கி கொண்டீங்க, அதெல்லாம் கர்த்தர் உங்களை விடுவிப்பார்.
எங்கெல்லாம் நீங்கள் கனவீனப்படுத்தப்பட்டீர்களோ அங்கெல்லாம் கர்த்தராகிய தேவன் உங்களை கனப்படுத்துவார். ஏனென்று சொன்னால் தேவனுக்கு என்ன தேவை? அவரை போய் சந்திக்கிற, அவரை நேசிக்கிற, அவருடைய வாசஸ்தலத்தை வாஞ்சிக்கிற ஒருவரையும் அவர் சும்மா விடுவதில்லை. தப்புவித்து கனப்படுத்துகிறார். தாவீது என்ற ஒரு மனிதன் இருந்தான். தகப்பனாரால் மறக்கப்பட்டு மந்தையிலே எப்பொழுதும் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருந்தான். ஆட்டு மந்தையிலே ராஜாங்க பட்டங்கள் அவனுடைய குடும்பத்தை தேடி, அவருடைய தகப்பனாருடைய குடும்பத்தை தேடி வந்தபோது அந்த தேர்வின் மத்தியிலே அழைக்கப்படவே இல்லை. அவர் காட்டுக்குள்ளே தான் இருந்தார், ஆடுகளோடு கூட தான் இருந்தார். ஆனால் ஈசாக்கின் வீட்டிலே கர்த்தர் இருப்பதை பார்க்கிலும் தாவீதோடு கூட அவர் வாசம் பண்ண விரும்பினார். ஆகவே உயர்வு என் தாசனாகிய தாவீதுக்கு என்று அங்கே கர்த்தர் உறுதிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். அருமையானவர்களே, இடம் முக்கியமல்ல, ஆட்கள் முக்கியமல்ல, நீங்கள் போகிற தேவன் தங்கியிருக்கிற வாசஸ்தலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகவே நீங்கள் அங்கே சொல்லப்படுகிற ஆலோசனையை கேட்டு சக விசுவாசிகளோடு கூட இணைந்து கர்த்தரை துதித்து பாருங்கள். உங்கள் இருதயத்திலே அவரை கனம் பண்ணி பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை தப்புவித்து உன்னை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று. இரண்டாவது காரியம் இது. மூன்றாவது காரியம் என்ன? சங்கீதம் 91:16 சொல்லுது, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆண்டவர் ரெண்டு காரியத்தை குறித்து பேசுகிறார். ஒன்னு திருப்தி. வாழ்க்கையிலே கடந்து போன 11 மாதங்களாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்தியே இல்லாம இருந்திருக்கலாம். வேலையில ஒரு திருப்தி இல்லை, குடும்ப வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லை, பிள்ளைகள் மத்தியில ஒரு திருப்தி இல்லை, ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஏதோ பிழைத்திருக்கிறேன், என் நாட்களை நான் வருத்தத்தோடு கழித்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான் என்று நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் வாசஸ்தலத்தை இன்பமாய் நினைப்பாயானால், அது ஒரு ஏக்கத்துக்குரிய, என் நேசத்துக்குரிய, என் அன்புக்குரிய தேவன் தங்கியிருக்கிற இடம், அவரை நான் சென்று பார்ப்பேன் என்று நீ சொல்வாயாகில் கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார். வேலையில திருப்தி உண்டாகும், பிள்ளைகள் மத்தியில கர்த்தர் திருப்தியை தருவார், குடும்ப வாழ்க்கையில உடைவுகளை கர்த்தர் மாற்றுவார், உங்க குடும்பத்தை கர்த்தர் தூக்கி எடுப்பார். நீங்கள் பார்க்கும்போது உங்க வீட்டில ஒரு குறைவையும் நீங்கள் காண மாட்டீர்கள்.
திருப்தியை தருகிறதான தேவன். ஆம் பிரியமானவர்களே, உங்க தரித்திரத்தை கர்த்தர் போக்கி ஒரு திருப்தியை கர்த்தர் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் மனதாய் இருக்கிறீர்களா? அவருடைய வாசஸ்தலம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறது? உங்களுடைய சபை உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கிறது? உங்களுடைய வேத புஸ்தகம் உங்கள் பார்வையிலே எப்படி இருக்கிறது? உங்களுடைய போதகர்கள் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறார்கள்? நீங்கள் இந்த வருஷத்திலே சரி செய்து கொண்டு ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடுங்கள். வருகிற வருஷத்திலே நான் சொன்ன 3 ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தர ஆரம்பிப்பார். விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைப்பார். இரண்டாவது, உங்களை தப்புவித்து கனப்படுத்துவார். மூன்றாவது, உங்களை திருப்தியாக்கி கர்த்தர் நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்குள்ள எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் எந்த குடும்பமும் எந்த குலமும் கோத்திரமும் வரும்போது இந்த ஆசீர்வாதத்தை பெற்றதில்லை. ஆனால் அவர்கள் ஒன்றுமே இல்லாத போது தேவன் அவர்களை அழைத்து கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். உங்களுக்கும் தருவார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க இயேசுவை அறியாதவர்களாய் இருக்கலாம். அவருடைய பைபிளை நீங்க அறியாதவர்களாய் இருக்கலாம். இதுக்கு முன்னக்கூட்டி நீங்க ஆலயத்துக்கு போய் உங்களுக்கு பழக்கமே இல்லாம இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இயேசு உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே உங்களுடைய இல்லத்திலே பிறப்பாரானால் கர்த்தர் 3 விதமான ஆசீர்வாதங்களை கொண்டு உங்களையும் கர்த்தர் நிரப்புவார். ஆகவே அருகில் இருக்கிற ஆலயத்திற்கு கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு சென்று வாருங்கள். புது வருட பிறப்பின் ஆராதனைக்கு சென்று வாருங்கள். அந்த போதகரோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை புதுப்பியுங்கள். இயேசுவை அறிந்து கொள்ள பிரயாசப்படுங்கள். வருகிற வருஷத்திலே முதலாவது மாதத்திலிருந்தே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதை நீங்கள் பார்ப்பீர்கள். நாம் தேவனுடைய சமூகத்திலே ஜெபிப்போமா? நான் உங்களுக்காக ஜெபிக்கும் போது நீங்கள் கண்களை மூடுங்கள். நாம் ஜெபிப்போம். பரலோகத்திலே இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உம்முடைய வாசஸ்தலத்தின் மேல் வாஞ்சையாயிருக்கிற ஏக்கமாயிருக்கிற ஒருவரையும் நீர் விடுகிறவர் அல்ல. அவர்களை நீர் விடுவித்து ஆண்டவரே உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறீர். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியை விடுவியும்.
ஒரு பெரிய பாதுகாப்பை அவர்களுக்கு கொடுங்க. ஆண்டவரே, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலையிலே கனமற்று கிடக்கிற அவர்களை தப்புவித்து கர்த்தர் கனப்படுத்துவீராக. வேலையிலும் குடும்பத்திலும் பிள்ளைகளுடைய காரியத்திலும் குடும்ப காரியத்திலும் உடைஞ்சி திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஏன் வாழ்கிறேன் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, அந்த சகோதரனுடைய வாழ்க்கையில திருப்தியை கர்த்தர் கொடுப்பீராக. உம்முடைய பிறப்பின் சந்தோஷத்தை இந்த ஜெபத்திலே இருக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பீராக. உங்க நல்ல கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.